நாற்பத்தி இரண்டாவது திருப்பாடல் தன் குறையை கூறக்கூடிய பாடல். அலங்காரத்தில் பல வகை பாடல்கள் உண்டு. இது தன் குறையை கூறக்கூடிய பாடல். அருணகிரிநாதர் பக்குவப்படு முன்னால் பாடிய பாடல்களும் உண்டு, பக்குவப்பட்ட பின்னால் பாடிய பாடல்களும் உண்டு. நான் எப்படி இருக்கிறேன் தெரியுமா? எனக்கு விதி இப்படி வந்து வாய்த்து விட்டதே என்று அழக்கூடிய பாடல் இது. நிணங்காட்டும் கொட்டிலை விட்டு ஒரு வீடு எய்தி நிற்க நிற்கும் குணங்காட்டியாண்ட குருதேசிகன் நம் குரச்சிறுமான் பணங்காட்டும் அல்குற்கு உருகும் குமரன் பதாம்புயத்தை வணங்காத்தலை வந்து இது எங்கே எனக்கு இங்கன் வாய்த்ததுவே. முருகனைக் கும்பிடாத தலை எனக்குன்னு வந்து வாய்ச்சதே என்று அழுகிறார். முருகன் யாரு? நிணங்காட்டும் கொட்டிலை விட்டு, நிணம்னா கொழுப்புன்னு அர்த்தம். கொழுப்புடன் கூடக்கூடிய தசைகள் மிகுதியாக உள்ள தொழுவம் இந்த உடம்பு. மாடு கட்டுற இடம், உடம்ப மாடு கட்டுற இடம்னு சொல்றார். ஏன் தெரியுமில்ல? உயிரை பசுவுன்னா பசு கட்டுற இடம் மாடு கட்டுற இடம் தானே. மாடு நாலு கால் பசு, நம்மெல்லாம் ரெண்டு கால் பசு. பசுன்னா கட்டப்படுவதுன்னு பேரு. பசுமாட்டை ஒரு கைத்த போட்டு கட்டுறாங்க, குதிரைய ரெண்டு கைத்த போட்டு கட்டுறாங்க.